ஹாய், ஹலோ, வணக்கம், குட் மார்னிங். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். உங்களோட கஸ்தூரி பாய் காலையிலேயே புது ட்ரெஸ் வந்து என்ன செஞ்சாச்சு, போட்டாச்சு பார்த்துக்கோங்க. நான் புது ட்ரெஸ் போடல, என்ன தான் போடணும் பார்த்துக்கோங்க. அப்படியே எங்க அம்மா வந்து கோயிலுக்கு போயிட்டு, இந்த பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கு. ஆனால் ப்ளவுஸ் இது இல்லை தானே? ஆமாம். அப்புறம் அப்படியே திரும்பி பாருங்க, கோயிலில் உள்ள பூவு, எங்கள் வீட்டில் உள்ள பூ எல்லாம் சேர்த்து வச்சாச்சு. கோயிலில் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா உட்காருவோம்மா. வாமா. கோயிலில் வந்து பாயசம், அப்புறம் பழம், ஒரு முறி தேங்காய். ஓகேவா? ஓகே, இவ்வளோதாங்க ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளிக்கு வந்து உங்கள் எல்லாருக்குமே நீங்கள் நினச்ச காரியம் எல்லாமே நடக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வேற என்ன சொல்கிறது, எல்லாருமே நல்லா இருக்கணும். அப்புறம் ஏம்மா நீ வந்து அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் சொல்லலாம்.
அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ஏ அம்மா,
thank you.
வாழ்க்கையிலே முதல் தடவை மிஸ்டேக் இல்லாம சொல்லியிருக்கா எங்க அம்மா. ஓகேவா? டயலாக் சொல்லுவியே.
எல்லாரும் வாருங்க மக்கா, சாப்பிடுவோம். சரியா? வாருங்க.
ஓகே, செலக்ட் பண்ணுங்க. Thank you. அப்புறம் என்னோட ட்ரெஸ் எப்படி இருக்குங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.